ஆடிப்பெருக்கு நாளில் தாலி கயிறு மாற்றக்கூடாதா? ஜோதிடம் சொல்வது என்ன? ஆடி பெருக்கு சனிக்கிழமை வருவதாலும் மறுநாள் ஆடி அமாவாசை திதி என்பதாலும் பலரும் தாலி கயிறு மாற்றலாமா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகை. கிராம பகுதிகளில் இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர். நல்ல மழை பெய்து ஆறுகளில் புது வெள்ளம் பெருகி ஓடிவரும். இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவார்கள். அதுவும் காவிரி நதி பாயும் பகுதியில் இக்கொண்டாட்டம் பிரசித்தம். விவசாயிகள் புதுவெள்ள நீரைத் தொழுது தங்கள் உழவுப் பணிகளைத் தொடங்குவர். ஆடிப்பட்டம் தேடி விதை என்னும் முதுமொழி இதில் இருந்துதான் தோன்றியது. ஆடிப்பெருக்கு நாளில் கன்னிப் பெண்கள் வழிபட்டால் சிறந்த கணவர் அமைவர் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கன்று புது மணப்பெண்கள் ஆடிப்பெருக்கன்று புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வார்கள். சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவார்கள். இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்ற நம்பிக்கை. திருமணமான பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி வணங்குகின்றனர். ஆடிப்பெருக்கு தினம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று வருகிறது. அன்று மாலை பூஜ்ஜியம் நான்கு ஐம்பத்தைந்து வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதற்குப் பிறகுதான் அமாவாசை திதி துவங்குகிறது. இருந்தாலும் இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் தாலிக்கயிறு மாற்றிக்கொண்டால் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இந்த ஆண்டு தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளும் பெண்கள் ஆடிப்பெருக்கிற்கு பதிலாக அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் ஏதாவது ஒரு நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்ளலாம் என சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அன்று சகுனி கரணம் வருவதுதான் தாலிக்கயிறு மாற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான அங்கங்களாக பார்க்கப்படுவது வாரம், திதி, கரணம், நட்சத்திரம், யோகம் ஆகியவற்றைதான். இந்த ஐந்து அங்கங்களை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவதாலேயே அதற்கு பஞ்சாங்கம் என்று பெயர். இவற்றில் மற்ற நான்கை விடவும் மிகவும் முக்கியமானது கரணம் ஆகும். கரணம் தப்பினால் மரணம் என்ற பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். கரணத்தை கவனிக்கவில்லை என்றால் மரணத்திற்கு இணையான துன்பம் ஏற்படும் என்பதே இதற்கு பொருளாகும். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையிலும் சகுனி கரணத்துடனும் வருகிறது. இதனால் இது சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற கரணம் அல்ல என சொல்லப்படுகிறது.